வணக்கம் நண்பர்களே, அறிவின் ஆழம் அறிவோமா? இப்பகுதியில் சங்க இலக்கியங்கள் சார்ந்த சில வினாக்களும் அதற்குரிய விடைகளையும் காணலாமா? வாருங்கள் காணலாம். நற்றிணையில் எத்தினை பாடல்கள் அதிகம் இடம்பெற்றுள்ளன? முல்லை, மருதம், குறிஞ்சி, பாலை. சரியான விடை குறிஞ்சி. நற்றிணையில் எத்தனை பாடல்கள் 13 அடி எல்லை கொண்டதாக உள்ளது? 2, 3, 5, 8. சரியான விடை 2. நற்றிணையை பதிப்பித்த ஆசிரியர் யார்? உ.வே.சா., கபிலர், பின்னத்தூர் நாராயணசாமி, தாமோதரம் பிள்ளை. சரியான விடை பின்னத்தூர் நாராயணசாமி. வள்ளியம் என்பதன் பொருள் யாது? சிங்கம், சிறுத்தை, புலி, நத்தை. சரியான விடை புலி. பிறங்கல் உணர்த்தும் பொருள் என்ன? மலை, கல், பாறை, மண். சரியான விடை மலை. குருமாக்கள் என்ற சொல்லின் பொருள் யாது? பெரியவர்கள், பண்பாளர்கள், சான்றோர்கள், சிறுவர்கள். சரியான விடை சிறுவர்கள். முருந்து என்பதன் பொருள் என்ன? நாணற்குருத்து, பதிகம், முருங்கை, தென்னங்குருத்து. சரியான விடை நாணற்குருத்து. மருகு பொருள் யாது? பருகுதல், தெரு, வாசல், சாலை. சரியான விடை தெரு. சிரல் என்பது யாது? மயில், சிச்சிலி, கரிச்சான், சிட்டு. சரியான விடை சிச்சிலி. எயில் என்றால் என்ன? பருந்து, அழகு, கோட்டை, மரம்.
சரியான விடை கோட்டை.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள செங்காந்தள் செந்தமிழ் பிரியள் சேனலை பின்தொடருங்கள். நன்றி.